வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி வீடியோவில் 1500 sqft வீடு. அது வந்து நம்ம ஒயரிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒர்க் என்னென்னா வந்துட்டு சீலிங்கில் இருக்க ஃபேன் பாக்ஸ், ஜங்ஷன் பாக்ஸ்லேயெல்லாம் எக்ஸஸாக பைப் இருக்கும். அந்த பைப்பை எல்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒயர் இழுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் then வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணது எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த இடத்த விட்டு க்ளீனாக வெளியே எடுத்துடணுங்க. டிஸ்போஸ் பண்ணிடணும். டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ஒயர் இழுக்க ஆரம்பிச்சிடலாம். கஸ்டமர் வந்துட்டு ஃபினோலக்ஸில் கோல்டு ஒயர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபேஸ் நியூட்ருக்கு வந்து 2.5 தான், ஏசிக்கும் 2.5 தான். அண்ட் கிரவுண்ட் இடத்துக்கு 1 ஸ்கொயர் mm, யூபிஎஸ்க்கு 1.5 யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கியூட்டு தாங்க இழுக்கணும். சர்க்கியூட் இழுத்து அந்தந்த ரூமோட ஃபேன் பாக்ஸில் வச்சுக்கிட்டு அதிலேருந்து நம்ம பாயிண்ட் போட்டு டேரெக்டாக சுவிட்ச் பாக்ஸ்க்கு இழுத்துருவோம். அண்ட் இந்த ஒர்க்கு வந்து பாதி தான் போயிட்டுருக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒயர் இழுக்கிறது எப்படி, சர்க்கியூட்னு என்னங்கிறது தரேன். அண்ட் இது மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இந்த கான்செப்ட்லேயே எல்லா ரூமுக்கும் ஒயர் இழுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒயர் பற்றி நான் சொல்லித்தரேன். And thanks for வாட்சிங். Thank you.